ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மீன் வறுவல் நல்லா மொறு மொறு மொறுன்னு சுவையாக, அதே சமயத்தில் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட விழாமல் எப்படி வறுக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் தவா கிடையாது, நார்மல் தவாலேயே பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த மீன்லேருந்து மசாலா பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட விழலை. ஸோ இந்த மாதிரியான மீன் வறுவலை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மசாலாவை யூஸ் பண்ணி நீங்கள் வேறு எந்த மீன் வேணாலும் வறுத்து பார்க்கலாம். அண்ட் சுவையும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அண்ட் உங்களோட ரெசிபியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிஸ்டேக் இல்லாமல் பர்ஃபெக்டாக நீங்கள் செஞ்சு முடிக்கலாம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1 கிலோ அயல மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி கீரல் போட்டே வாங்கிட்டேன். இந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு அந்த மசாலா நல்லா உள்ள வரைக்கும் இறங்கி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கோங்க, இல்லை வீட்டில் வந்து கூட நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மசாலாவை தனியாக கலக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வந்து மீன் மேலே தடவி விடுவீங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மீன்லாம் நிறையா இருக்குது, டக்குன்னு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். மீனை நம்ம கழுவிட்டு அந்த தண்ணியை நல்லா வடிய வச்சதுக்கப்புறம் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம கிளறும் போது பார்த்திங்கன்னா மீன் நல்லா ஈஸியாக கிளறிடலாம். அண்ட் மசாலா பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போது இந்த 1 கிலோ அயில மீனுக்கு நான் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக 2.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்களுக்கு நல்லா காரம் தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். எப்போவுமே மீன் வறுவலுக்கு நம்ம மிளகு ஆட் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா தூக்கலாக இருக்கும். அடுத்ததாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். நீங்கள் எதுக்கும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பை கூடுதலாகவோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா திக்கான பேஸ்ட்டாக பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த புளியோட பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த புளி தண்ணியை வந்துட்டு போட்டு நம்ம கலக்கி மசாலா போட்டு மீனை வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் எப்போ மீன் வாங்கினாலும் வறுவலுக்கு வந்து இதே மசாலாவை தான் யூஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா மசாலா வந்துட்டு கொஞ்சம் கூட உதிராது. இதுவே நீங்கள் லெமன் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், எப்படியுமே வந்து அந்த மீனோட ஸ்கின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா தவால ஒட்டிக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் புளியை ஆட் பண்ணி பண்ணும்போது மீனில் வந்துட்டு அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், லைட்டாக அந்த புளிப்புத்தன்மையோட, அண்ட் மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவில் நான் வந்துட்டு அந்த புளியை ஊற்றுனதுக்கப்புறம் தேவைப்படுற அளவுக்கு தண்ணியை மேலாக வந்து தெளித்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப தண்ணியை ஆட் பண்ணாமல் லைட்டாக இந்த பேஸ்ட் மாதிரி இந்த மசாலா ஆகிற அளவுக்கு தண்ணியை தெளிச்சுட்டு நல்லா ஒரு குலுக்கு குலுக்கணும் அப்படின்னா இந்த மசாலா எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆயிரும். பாருங்கள், இந்த பதத்துக்கு மசாலாவை கிளறினதுக்கு அப்புறமா இந்த மீனை ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாவில் அப்படியே ஊற விட்டுறலாம்.
மீன் நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்குமே பார்த்திங்கன்னா மசாலாவில் ஊறிடுச்சு. இப்போ தோசைக்கல் வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் தவாலாம் கிடையாது, நார்மல் தவா தான். இதில் இப்போது ஒரு 2-3 கரண்டி நான் பார்த்திங்கன்னா எண்ணெயை விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் வச்சு வறுத்து எடுத்தோம் அப்படின்னா மீனோட சுவை நல்லாயிருக்கும். அண்ட் அந்த மணமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். இப்போது மசாலா தடவி வச்சுருக்கிற மீனை தோசைக்கல்லில் வச்சிடலாம். நம்ம மீன் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா கேஸோட ஃப்ளேமை ரொம்ப ஹைலியும் வைக்கக்கூடாது, லோவாகவும் வைக்கக்கூடாது, மீடியமாக வைக்கணும். அப்போ தான் நமக்கு வெளியில் இருக்கிற மசாலா லைட்டாக மொறு மொறுன்னு ஆகி மீன் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், மீனை நான் திருப்பி போடுறேன். நிறையா பேர் மீன் வறுக்கும்போது தோசைக்கல்லில் மீனை திருப்பி போடுறது பார்த்தீங்கன்னா நிறையா கஷ்டப்படுவீங்க. கரண்டி வச்சு போட்டு அடியிலேருந்து குத்தி எல்லாம் எடுத்து திருப்பி போடுவாங்க. பட் நான் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக திருப்பி போடுறேன். அண்ட் அந்த மசாலா பாருங்கள் கொஞ்சம் கூட உதிரல பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான மொறு மொறு மொறுன்னு மசாலா கொஞ்சம் கூட உதிராத மீன் வறுவல் ரெடி. இதே மசாலா போட்டு நீங்கள் வேறு எந்த மீன் வேணாலும் வறுத்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மீன் எடுத்திங்கன்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.